வணக்கம் இன்னைக்கு நம்மளுடைய கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் செகண்ட் இயர் ஃபோர்த் செமஸ்டர் அதுல வந்து பாத்தீங்கன்னா அறிவு தொகுப்பும் கலைத்திட்டமும் இந்த இருந்தா நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டினும் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் சரிங்களா இப்போ இப்போ நான் உங்களுக்கு இங்கே அனுப்புகிற அந்த அனுப்புகிற இம்பார்ட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டென் மார்க்குக்கும் அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் அப்படின்றத சேர்த்து தான் நான் கொடுத்துருக்கேன் இப்படி கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் என்ன காரணம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு டென்மார்க் படிக்கிறப்ப அதுல என்னென்ன தலைப்பு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த தலைப்பு ரிலேட்டடா ஓனா எழுதுறதுக்கும் நம்ம உதவியா இருக்கும் அதே மாதிரி எக்ஸாமுக்கு முதலாளி வந்து அதை வந்து ரிவிஷன் பண்றதுக்கும் நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும் ஏன்னா ஒவ்வொரு அது என்ன பாயிண்ட் மட்டும் கடைசி பார்த்து போறதுக்கும் நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும் ஒவ்வொரு டென்மார்க்குக்கும் அதுக்கு கீழே என்னென்ன தலைப்பு வரும் அதை வந்து நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்றேன் இதை வந்து எல்லாரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த இம்பார்ட்டன் கொஸ்டினா ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு அப்புறம் மற்ற கொஸ்டின் படிங்க சில பேர் கேட்பாங்க சார் இந்த கொஸ்டின் மட்டும் படிச்சா போதுமா அப்படின்னு கேட்பாங்க நான் இம்பார்ட்டன் கொஸ்டின் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு அதிகம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன் ஸோ இதை மட்டுமே நீங்க படிச்சுட்டு போகட்டா ஒவ்வொரு யூனிட் எடுக்கிறப்ப இதை ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு மற்ற கொஸ்டினை நீங்க ஒன் ஆர் டூ டைம்ஸ் ரீட் பண்ணிட்டு போயிருங்க சரிங்களா ஓகே

இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஏழு தலைப்பு வரும் இந்த தலைப்பு நான் படிச்சு வச்சுங்க இந்த ஏழு தலைப்புல ஏதாவது இண்டிவிஜுவலா டென்மார்க் மார்க் வாய்ப்பு இருக்கு அதை வந்து நான் உங்களுக்கு எப்பயுமே கொடுப்பேன் பாத்தீங்களா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் பதினஞ்சு முக்கியமான உனக்கு கொடுப்பேன் எப்பயும் கொடுப்பேன் அதுல வந்து நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி தரேன் இப்போதைக்கு இதெல்லாம் படிச்சுங்க செகண்ட் கொஸ்டின் பாருங்க அறிவு பற்றிய இந்திய மற்றும் மேலை நாட்டு கொள்கைகள் இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க பாரம்பரிய இந்திய தத்துவ பிரிவுகளும் அவை அறிவு குறித்து முன்வைக்கும் கொள்கைகளும் அடுத்த செகண்ட் பாயிண்ட் பாருங்க பாரம்பரிய இந்திய தத்துவ கொள்கை பிரிவுகள் மூணு பாருங்க அறிவை பெறுவதற்கான மூலங்கள் நாலு பாருங்க முக்கிய மேலைநாட்டு தத்துவ பிரிவுகளும் அவை அறிவு குறித்து முன்வைக்கும் கொள்கைகளும் அஞ்சு பாருங்க நவீன மேலைநாட்டு தத்துவ பிரிவுகள் ஆறு மேலை நாட்டு தத்துவ கொள்கைகளின்படி அறிவு பெறுவதற்கான மூலங்கள் அடுத்து ஏழு அறிவு குறித்து இந்தியா மற்றும் மேல்நாட்டு தத்துவ பிரிவுகள் முன்னிலைப்படுத்தும் கருத்துக்களின் ஒப்பீடு இந்த ஏழு தலைப்புகள் வரும் அடுத்து மூணாவது விஷயம் பாருங்க அறிவின் பரிணாமங்கள் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு தலைப்பு இருக்கும் அந்த தலைப்புக்கு கீழே மூணு தலைப்புகள் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்கேன் முதல் தலைப்பு பாருங்க அறிவு என்னும் கற்றல் விளைபொருளின் பரிணாம பிரிவுகள் நல்லா குடிச்சுங்க அறிவு என்னும் கற்றல் விளைபொருளின் பரிணாம பிரிவுகள் இந்த பிரிவுகள் கீழே மூணு பிரிவுகள் கொடுத்துருக்காங்க ஒண்ணு பாருங்க கருத்துக்களால் அறிவு ரெண்டு பாருங்க கருத்தாக்க அறிவு மூணு செய்முறை அறிவு இந்த மூணு பாயிண்ட் வரும் அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க தகவல் நம்பிக்கை மற்றும் உண்மையுடன் அறிவு கொண்டுள்ள தொடர்பு இதுல மூணு தலைப்புகள் வரும் அதுல முதல் தலைப்புக்கு கீழே மட்டும் ஒரு சின்னதா மூணு தலைப்பு வரும் முதல்ல பாருங்க தகவலுடன் அறிவு கொண்டுள்ள தொடர்பு இது முதல் தலைப்பு அதுக்கு கீழே பாருங்க ஒன்னு விவர குறிப்புகள் ரெண்டு தகவல்கள் மூணு அறிவு அது வரும் அடுத்து இரண்டாவது தலைப்பு பாருங்க அறிவும் நம்பிக்கையும்

திருத்தி அமைக்கப்பட்ட ப்ளூமைன் வகைபாட்டின் படி அரிப்பு மற்றும் ஆய்டிரன் செயல்பாட்டின் பரிணாமங்கள் இந்த நாலு 5 மார்க் क्वेश्चन 4 டர்ம் மார்க் क्वेश्चंस அடுத்து செகண்ட் இவென்ட் பாருங்க இதோ ஃபர்ஸ்ட் 10 மார்க் क्वेश्चन கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள் கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள் இந்த கோட்பாடுகள்ல அதுக்கு கீழே வந்து ஒன்பது தலைப்புகள் இருக்கும் இதை வந்து நீங்க ஏழு மட்டும் விரிவா எழுதினா போதும் அதுல ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க ஒட்டுமொத்த அனுபவங்கள் என்னும் கோட்பாடு ரெண்டு பாருங்க குழந்தை மைய கோட்பாடு மூணு பார்க்க போற்றி பாதுகாத்தல் மற்றும் படைப்பாற்றல் கோட்பாடு நாலு பார்க்க ஒருங்கிணைத்தல் கோட்பாடு அஞ்சு தன்மை கோட்பாடு ஆறு பயன்பாட்டு கோட்பாடு ஏழு மனவெளிச்சி கோட்பாடு எட்டு சமூகத்தன்மை நிறைவுறும் கோட்பாடு ஒன்பது சமூக வாழ்க்கையோடு தொடர்புபடுத்தும் கோட்பாடு இந்த ஒன்பது தலைப்பு வரும் செகண்ட் கொஸ்டின் பாருங்க கலைத்திட்ட வடிவமைப்பு வகைகள் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இந்த கொஸ்டின் உங்களுக்கு உறுதியாக வரும் அதுல மூணு தலைப்பு இருக்கு ஒண்ணு பாடமய கலை திட்டம் ரெண்டு கற்போர் மைய கலை திட்டம் மூணு பிரச்சனை மைய கலை திட்டம் இந்த மூணுல ஏதாவது ரெண்டு மட்டும் கேட்பாங்க இல்ல பொதுவா கலைதிக்க வடிவமைப்பின் வகைகள் பற்றி விவரம் கேட்பாங்க இப்ப இந்த கொஷின் தான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா நாலு புக்கம் அஞ்சு பக்கம் வரும் இவங்க மொத்தமா கேட்டாங்கன்னா நீ ஒவ்வொரு பக்கத்துல ஒவ்வொரு தலைப்பையும் சுருக்கி எழுதி ஒரு ஆறு பக்கம் ஏழு பக்கம் வர மாதிரி கொண்டு வந்திருக்கு சரிங்களா ரொம்ப ரொம்ப முக்கியமான அடுத்து ஒரு மூணு கொஷின் இருக்கு

கலைத்திட்ட உருவாக்கத்தில் இடம்பெறும் பணிகள் பற்றி விவரிக்க பாருங்க அடுத்த லாஸ்ட் தேர்ட் கொஸ்டின் பாருங்க கலைத்திட்ட வறட்சி எனும் செயல்முறையின் நான்காவது கட்டத்தில் இடம்பெறும் பணிகள் அதாவது கலைத்திட்டத்தை மேம்படுத்தல் அதை அண்டல் எப்படி கேட்பா கலைத்திட்டத்தை மேம்படுத்தல் பற்றி விவரி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க சரிங்களா ஓகே தேங்க் தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ் நான் அடுத்தடுத்த கிளாஸ்ல ஒவ்வொரு சப்ஜெக்டா இம்பார்டன் கொஸ்டின் கொடுக்குறேன் ஏன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கமிஷன் வந்து ரொம்ப லேட்டா வச்சுட்டாங்க அதனால வந்து நான் போர்ஷனும் முடிக்க வேண்டியிருக்கு அதே நேரத்தில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுக்க வேண்டியிருக்கு ஸோ அவசரப்படுவேன் வேண்டாம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டு கண்டினியூஸ் கொடுத்து வந்தேன் ஓகே தேங்க்யூ சோ நம்ம வார்த்தை சொல்லுவோம்